2025 வெப் சமிட்டில் கலந்து கொள்வதற்காக ஓமான் நாட்டிலிருந்து வந்திருக்கும் பஸ்லான் சகோதரரோடு இப்போது நாங்கள் இணைந்து கொள்கின்றோம்.
என் பேர் பஸ்லான் மரிக்கார். நான் வந்து உண்மையாகவே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஒர்க் பண்ணேன். ஒமான் நாட்டில் ஒரு அட்வர்டைசிங் ஏஜென்சியில் ஒர்க் பண்ணுறேன் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஃபீல்டில். மோர் தென் 10 இயர்ஸ் நான் ஸ்ரீலங்கா மற்றும் ஓமான் ஜிசிசி மார்க்கெட்டில் நான் ஒர்க் பண்ணிருக்கிறேன். நான் உண்மையாகவே வெப் சமிட்டுக்கு வந்தது உண்மையாக மிச்ச நாளாக ஆசையாக இருந்த வெப் சமிட்டுக்கு வரணும்னு சொல்லி. என்னென்னு சொன்னால், உண்மையாகவே இந்த டெக்னாலஜி சைடில் வந்து அநேகமான நாட்டில் இருந்து ஆட்கள் வராங்க. மெயின் நோக்கம் வந்து என்னன்னா ஒரு நெட்ஒர்க்கை பில்ட் பண்ணுறது. அதாவது எங்களோட ஃபீல்டை பொறுத்தவரையில் ஒரு நெட்ஒர்க், அதாவது ஜிசிசி மற்ற கண்ட்ரிஸோட நெட்ஒர்க் பில்ட் பண்ணுறது. அது அதே நேரம் நிறைய விஷயங்கள் இதில் படிக்கலாம். ஒவ்வொரு மார்க்கெட்டில் எப்படி எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்களை படிக்கலாம். அந்த ரெண்டு நோக்கத்துக்காக தான் நான் உண்மையாக வந்திருக்கிறது. இங்கிலிருந்து அநேகமாக புதன்கிழமை வரைக்கும் நான் இங்கே இருப்பேன். இருந்து ஆட்கள், புதிய ஆட்களை மீட் பண்ணி அதுக்கு நெட்ஒர்க்கை பில்ட் பண்ணி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸை நான் யூஸ் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கேன்.
உங்களுடைய வருகை வெற்றிகரமாக அமைவதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.